ரிமோட்டை ஏன் அடித்தேன்? அது என்னோட உரிமை. அவர் சொல்லக்கூடிய விஷயம்னா, ரிமோட்டை ஏன் தூக்கி அடித்தேன்? அது வந்து ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பேச்சுரிமை, கருத்துரிமை. அப்புறமா கடைசியாக அந்த ஸ்பீச்சில் சொல்வார், இது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் பேசாதீங்க. புரியுதாடா அவன் கருத்துரிமையை? மற்றவனை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் மட்டும் எவனுக்கும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது தான் கமல்ஹாசன் அவர்களோட ஒரு குணாதிசயம்னு வச்சுக்கோங்களேன். அதாவதுங்க, திரு கமல் அவர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிமோட்டை நான் மத்திய அரசுக்கிட்ட கொடுத்துடக்கூடாது, ரிமோட் அங்கே போயிடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன், கமல் அவர்கள் கொஞ்சம் உட்காந்து சிந்திச்சு பார்க்கணும். அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்களை. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் கருணாநிதி அவர்களை இன்சல்ட் பண்ணோம் அப்படின்னா, அசிங்கப்படுத்தணும்னா நான் வீல் சேர்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்டாலின்னு சொன்னால் போதுமே சொல்லிட்டு இப்படி ஒரு 2 நிமிஷம் அப்படி பாப்பா, டேய் கை தட்டுங்கடா.
வேற ஏதோ வீல் சேரை பத்தி பேசிட்டு இருந்தேன். அப்போ கலைஞரை நீங்க அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் நான் செய்ய ஆளே கிடையாது. இப்படி அவர் அவமானப்படுத்தணும்னு சொன்னா சும்மா MK Stalin சொன்னாலே போதுமானது.